எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க.
அட பைத்தியக்காரனே.
நான் ஒன்றும் பண்ணலைங்க.
ஏய் அடி உட்கார்றா.
அந்த நேரம் மட்டும் கையில் கிடச்சிருந்தா எல்லாத்தையும் மாற்றிருப்பேன், எல்லாத்தையும்.
சரியான புடுங்கியா இருப்பானோ?
சரக்கு தீந்துருச்சு. அந்த இன்டர்வியூக்கு மட்டும் கரெக்டான நேரத்தில் போயிருந்தேன்னா அந்த வேலை எனக்கு கிடச்சிருக்கும். என் ஆள் கூப்பிட்டப்ப சரியான நேரத்தில் போயிருந்தேன்னா இந்நேரம் என் கூட சோடி போட்டு சுற்றிக்கிட்டு இருந்திருப்பா. எல்லாம் போச்சு. யாருனால? அந்த நேரம். அந்த நேரம் மட்டும் என் கையில் இருந்திருந்தா எல்லாத்தையும் மாற்றிருப்பேன். எப்படி? எல்லாத்தையும். பாஸ், யார் பாஸ் நீங்கள்? இந்த இருட்டு நேரத்தில் இருட்டு கலர் ட்ரெஸ் போட்டு சுற்றிட்டு இருக்கீங்க.
நான் தான் தம்பி. ஏதோ நேரம் கையில் இருந்தா கிழிச்சிருவேன் புடுங்கிருவேன்னு சொன்னீங்களே, அந்த நேரமே நான் தான்.
எது நேரமா? போக பாஸ், காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. கம்முன்னு சரக்கு போட்டு படுத்துங்க வீட்டில்.
என் மண்டைக்கு மேலே ஒளி வருதே, அப்போமா நீ நம்பல?
ஐயோ, அது பல்பு பாஸ்.
என்ன பாஸ், பரலோகத்துலேருந்து பூலோகத்துக்கு ஷார்ட்கட் இருக்குதா? திட்டின உடனே டபுக்கு டபுக்குன்னு வந்துடுறீங்க. வாங்க பாஸ். என்ன ரொம்ப ஆழமாக தேடுறா அப்படி?
இந்தா நீ கேட்ட நேரம். இன்னும் அரை மணி நேரத்தில் நீ சாக போகிற. முடிஞ்சா உன்னை காப்பாற்றிக்க. இதை வச்சு நீ முன்னாடியும் போகலாம், பின்னாடியும் போகலாம். இந்தா.
எங்க ஆளை காணோம்? ஒருவேளை அவர் சொன்னது நிஜமா இருக்குமோ? அவரை தவிர எல்லாரும் இருக்காங்க. அடித்த போதையெல்லாம் தெளிஞ்சிருச்சே. ஒருவேளை இது கனவா இருக்குமோ? ஆ, வலிக்குது நிஜம்தான். நம்மளை போகணும்னா இங்கே இருக்கிற யாரோ ஒருத்தராக தான் இருக்கும். ஒருவேளை இவனா இருக்குமோ? ஒருவேளை இவனா இருக்குமோ? எதுக்கும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
மச்சி வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேன்.
ஆத்தி, நம்ம நிழல் தானா?
சரக்கு அடிச்சு ரொம்ப நாளாச்சு. ஐயோ, இன்னைக்கு இவன் தயவால அடிச்சிடணும்ப்பா. என்ன பீரா இருக்கும், சில்லு ஹாட்டு, சூப்பர்.
மச்சி, நாலாவது ரவுண்டு, நாலாவது தெரு, வீட்டுக்கு போகிறோம். 4 தடவை கதவை தட்டுறோம். வெளியே வந்த உடனே வேட்டியை கழட்டி கப்புன்னு தூக்குறோம், கிளம்புறோம்.
மச்சி, 4ஆம் நம்பர் வீடு, 4 தெரு தள்ளு. டக்கு டக்குன்னு தட்டுறோம், வந்து வந்து தூக்கிட்டு வரோம்.
ஆமாம், யாரடா தூக்க போறீங்க? ஆ, பொண்ணவா?
பொண்ணாதான் மச்சி.
ஏண்டா பொண்ணை தூக்கோட உன்னை கூப்பிட்டு வந்திருக்கோம். எதை தட்டுனா பொண்ணோட அவங்க அம்மா வருமோ அதை யோசிங்கடா. எனக்கு பொண்ணோட அம்மா மேலே லவ்.
ஆட எடுபட்டவனை, அவங்க அம்மாவை தூக்கவாடா இவ்வளோ பில்டப் பண்ண? நான் கூட பொண்ணுன்னு நினச்சேன். ஐயோ, அடித்த சரக்கெல்லாம் இறங்கிருச்சே.
அவங்க அம்மாவை பார்த்தாவே கிருன்னு ஏறுது.
ஓ, இவனுங்க ஆண்டி கேங்கா?
இந்த குண்டு மீசக்காரனுக்கு நம்ம சரக்கு வாங்கி கொடுத்து நம்ம தலையில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டி போச்சே. ஆளையும் பட்டையும் பாடுறா, செக் போஸ்ட்டுக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி.
ம் ம் ம்
சரக்குங்கய்யா.
ம்
எனக்கு பொண்ணு பார்க்குறத தவிர மீதி எல்லா வேலையும் கரெக்டாக பார்க்குறானே.
ம் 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 ம்.
யோ பொன்னிசாமி, இந்த பார்க்கு 108 தாட்டி வந்தாச்சியா. ம், முன் மண்டை மேலே ஏறிட்டே இருக்குது. பொண்ணு இது பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பியா, இல்லை 108லையா என்னை முடிச்சிருவியா? ஆ ஏயோ
சுத்தி பாருடா, உன்னோட எவன அழகா காணா பிடிக்கிறேன்டா, உனக்கு கண்டிப்பா பொண்ணு பிடிக்கிறேன்டா.
ஏயா குண்டுமே சார், இப்படி சொல்லி சொல்லியே பாதி வயசும் முடிச்சிட்டியா. உனக்கு வாந்தி வர.
ஆஹா, அங்கிள் கேங்கு.
ஆ ஆ ஆ எவங்கிட்டையாவது சரக்கு உஷார் பண்ணுமே. ஆ ஆ அந்த டேபிள் போவோம்.
Night meet you. கண்டிப்பாக தூக்குறீங்க. ஆ ஆ சார், உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுமே.
அச்சா,
அப்படி ஓரமாக போய் பேசுங்க.
கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன். வா வர வரேன். வா வா வா.
சார், இது உங்கள் பீரா? கொஞ்சம் குடிச்சுக்கிறேன் சார். நாளைக்கு ஒரு ப்ரொடியூசர் கதை சொல்ல போகிறேன். அதுக்கு இன்னைக்கு உங்களை வச்சு ஒத்திக்கு பார்த்துக்கிறேன். Please cooperate sir. Beer bottle open பண்ணால் நுர வருது சார். அப்படியே ஒரு ஆண்டி துணிக்கு சோப் போடுறாங்க சார், நுர வருது சார். அப்படியே கட் பண்ணால் ஒரு பையன் வாயிலிருந்து நுர வருது சார். சார்.
ஆ வரேன். நல்லது நல்லது நல்ல.
அட, இது நம்ம உப்புமா? என்ன போடுறானுங்களாமா? நேரமாவது மயிராவது.
அட பைத்தியக்காரனே, போய் சேர்ந்துட்டியா?
அடங்க ஒய்யால செத்தே போயிட்டானா?
என் கையில் நேரத்தை கொடுத்தாலும் நான் இங்கே தான் வரப்போகிறேன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
<laughs> தம்பி, மனிதனுடைய மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னு தெரியுமா? அவன் கையில் நேரத்தையே கொடுத்தாலும் நடந்து முடிஞ்சதை மாற்றணும்னு நினைப்பானா தவிர நடக்க போகிறத மாற்றணும்னு நினைக்கவே மாட்டான். <laughs>